Hi, welcome to Madras Kudumbham. உறவுகளையே வணக்கம். இன்று நாம் தட்சிண காசி கால பைரவர் பற்றி பார்ப்போம். இது அதியமான் கோட்டை என்ற இடத்துல அமைஞ்சிருக்கு, தருமபுரி. கிமு 3ஆம் நூற்றாண்டில் அதியமான் மன்னர்கள் ஆண்டு வந்தாங்க. அப்போது இந்த இடத்துக்கு பகடூர் என்று அழைக்கப்பட்டது. இப்பகுதியை ஆண்ட அதியமான் மன்னர்கள் இங்கே அவங்க கோட்டை கட்டினது எச்சம் இன்னும் இந்த பகுதியில் இருக்குது. அதியமான் ஆண்டதால் இப்பகுதிக்கு அதியமான் கோட்டை என பெயர் வந்தது. அதியமான் மன்னர் போருக்கு போகும் முன் தன் வாளை இந்த தட்சிண காசி கால பைரவர் முன்னாடி வாளை வச்சுட்டு அதுக்கடுத்து தான் போருக்கே போவாங்களாம். அதனால தான் பைரவர் கோயிலில் எங்கேயுமே இந்த வாள் இருக்காது. இந்த கோயிலில் வாள் இருக்கும். அது இவர் ஆண்ட காலத்தில் எதிரிகள் தொல்லை அதிகம் இருந்ததால் புரோகிதர்னா ஆலோசனை சொல்கிறாங்க. அதாவது இங்கே ஒரு தனி பைரவர் கோயில் கட்டினா நல்லாயிருக்கும், நன்மை பயக்கும்னு. அப்போ தனி பைரவர் கோயில் காசியில் தான் அமைஞ்சிருக்கு. அப்போது அதியமான் மன்னர் காசியில் போய் கல் எடுத்து வந்து இங்கே கோயிலை நிர்மாணிக்கிறார். அங்கேருந்து கல் எடுத்து கொண்டு வந்து இங்கே பைரவர் கோயில் கட்டினதுனால ஸ்ரீ தட்சிண காசி கால பைரவர் என பெயர் வந்துச்சு இந்த இடத்துக்கு, இந்த கோயிலுக்கு. அப்போ கட்டினார், காசிலேருந்து கல் கொண்டு வந்து கட்டினார். இக்கோயிலின் சிறப்பு பிரதான பழைய இதிகாச கால கோயில். காசிக்கு அடுத்து தனி பைரவர் கோயிலுன்னா நம்ம தமிழ்நாட்டில் தருமபுரியில் உள்ள அதியமான் கோட்டையில் இருக்கும் ஸ்ரீ தட்சிண காசி கால பைரவர் தான். இக்கோயில் வேண்டுதல் வைத்து இந்த பூட்டு ஒன்று போட்டு அந்த சாவியை பைரவருக்கு கொடுத்துருவாங்களாம். அப்போது நம்ம வேண்டுதல் நிறைவேறுன்றது ஐதீகம். காரணம், அந்த காலத்தில் கோயில் எல்லாம் பூட்டிட்டு சாவியை பைரவருக்கு முன்னாடி வச்சுட்டு ஒப்படைச்சிட்டு போயிடுவாங்களாம். இங்கு 13ஆம் நூற்றாண்டின் வீர நரசிம்மர் கல்வெட்டு குறிப்பு ஒன்று இருக்குது. இந்த கோயிலில் சமண துறவி ஒருவரான பாசவநாதர் சிலையும் இக்கோயிலில் இருக்குது. இங்கே வழிபடும் முறை எல்லா ராகு காலத்துலேயும் இங்கே வந்து தீபம் போட்டு 21 முறை சுற்றி வருவாங்க. விசேஷமாக தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இங்கே தீபம் போட்டு 21 முறை சுற்றி வந்தால் பலன் கிடைக்கும்ன்றது வந்து இங்கே ஐதீகம் நம்பப்படுது. தேய்பிறை அஷ்டமி சாயங்காலத்தில் இந்த bhairavar வழிபாடு வந்து மேற்கொள்வாங்க. இங்கே வந்து பூசணிக்காயில் வந்து தீபம் போடுவாங்க. அதுக்கடுத்து தேங்காயில் 5 எண்ணெய் சேர்த்து தீபம் போடுவாங்க. அந்த 5 எண்ணெய் வந்து வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், புங்க எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் ஆகிய 5 தீபங்கள் கலந்து இங்கே தீபம் ஏற்றுவாங்க. இங்கே வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஒரு முறை இங்கே வந்து தரிசிட்டு போங்க. இப்போது இந்த 5 எண்ணெய் போடுறதுனுடைய அர்த்தம் வந்து நம்மளுக்கு இருக்கிற நோய்களெல்லாம் விலகுமா, எதிரிகள் தொல்லை விலகும். அதாவது பிள்ளைகளுக்கு வந்து நல்ல படிப்பு வரும். அதனால் வந்து இந்த பூசணி தீபமும் தேங்காய் தீபமும் இங்கே போடப்படுது. நாம் நினைத்த காரியம் வந்து எளிதில் நிறைவேறும், நோய் விலகும், எதிரிகள் தொல்லை தீரும். கோயில் திறப்பு நேரம் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த போர்டை வந்து அட்டவணை போட்டிருக்கேன், ஒரு முறை பாருங்கள். ஒரு முறை சென்று இங்கே ராகு காலத்தில் ஒரு விளக்கு போட்டுவாங்க. ரொம்ப விசேஷமான கோயில். சிவபெருமானின் 64 திருமேனிகளில் ஒருவரான bhairavar ஒருவராவர். இங்கு bhairavar வாகனமான நாய் வாகனத்துக்கு தனி மண்டபம் உள்ளது. வேறு எந்த கோயில்லையும் இந்த மாதிரி விசேஷம் இல்லை. தனி bhairavar கோயில்ன்றது வந்து இங்கே ரொம்ப பெரிய ஒரு விசேஷம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இக்கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இக்கோயில் வந்து தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ரொம்ப சக்தியான கோயில். இந்த கோயிலுக்கு நிறையா கர்நாடகா, ஆந்திராலேருந்துலாம் நிறைய பக்தர்கள் இங்கே வந்து போகிறாங்க. இங்கே தட்சிண காசி பைரவர் கோயிலில் விசேஷம் என்னன்னா, 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள் இவர் திருமணியில் அடங்கியிருக்கு. அதனால் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோயில். இங்கே வாய்ப்பு கிடைச்சா தருமபுரிக்கு இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சேலம் பைபாஸ் ரோட்டில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக ஒரு முறை போய் தரிசனம் பண்ண வேண்டிய கோயில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.